Welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ப்ளவுஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. வெளியில் போகிறது, விரதம், இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியே வந்து ஒரு வாரம் போயிடுச்சு. பொங்கல் கிட்ட வந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இனியும் ஸ்டார்ட் பண்ணலை. இனிமேல் வந்து கண்டிப்பாக ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணால் தான் பொங்கலுக்கு வந்து என்னால் கரெக்டாக துணி கொடுக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக பிள்ளைங்க வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இது வந்து ரெண்டாவது ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் ஓப்பன் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலப் டிசைன் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கைக்கு, கழுத்துக்கு, முன்னாடி கழுத்து, பின்னாடி கழுத்து எல்லாத்துக்குமே ஸ்கேலப் டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து தெரியும், ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து பேக்கில் ஹூக் வச்சு தைச்சிருந்தேன். உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப்.